என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த ஏசாயா 35ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வசனமுமே ரொம்ப அருமையான வசனங்கள். ஒவ்வொரு வசனமும் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமும் ஆறுதலும் வழிகளும் அந்த இதில் சமாதானமும் இந்த வசனங்களில் இருக்குது. இந்த 10ஆம் வசனம் கூட ஒரு அருமையான வசனம் பாருங்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்தக்களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இந்த பகுதியில் ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்றார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்தக்களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள்னா அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட அவருடைய வசனத்தின் வெளிச்சத்தில் நடக்கிற ஒவ்வொருவரும் ஆனந்த களிப்போட பாடி சீயோனுக்கு வருவார்கள். சீயோன் அப்படின்னு சொன்னாலே கர்த்தருடைய வாசஸ்தலம் தான் சீயோன். அவர் எங்கே இருக்கிறாரோ அதுதான் சீயோன். அங்கே வந்து நித்திய மகிழ்ச்சி ஒரு தலையின் மேல் இருக்கும். அங்கே ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். இந்த உலகத்தின் கவலைகள், உலகத்தின் போராட்டங்கள் எல்லாம் அவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. நித்திய மகிழ்ச்சி ஒரு தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்குமா. சஞ்சலம் தவிப்பு எல்லாம் ஓடிப்போம். சஞ்சலம்னா கவலை, தவிப்புனா தவிச்சுக்கிட்டு இருக்குது, அதாவது குறைவுள்ள மனது, அது இல்லை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்குது. எது கிடைச்சாலும் திருப்தி இல்லாத நிலை தான் தவிப்பு. இந்த சஞ்சலமும் இந்த தவிப்பும் ஓடிப்போம். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நாமெல்லாம் ஆண்டவரால் மீட்கப்பட்டவங்களா இருந்தோம்னா இப்படி தான் நம்ம என்ன செய்ய முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். நித்திய மகிழ்ச்சி நம்ம தலையின் மேலே இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சி நம்ம அடைய முடியும். சஞ்சலம் தவிப்பு நம்ம விட்டு ஓடியே போயிடும். அது நமக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்காது, நம்ம என்ன செய்யாது, அது சேதப்படுத்தாது, நம்ம வந்து பாதிக்காது எந்த ஒரு காரியமும். ஒரு ஃபால்ஸில் வந்து ரொம்ப தண்ணி விழுந்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே ஒரு குகை இருக்கும். அந்த ஃபால்ஸுக்கு நடுவில், ரெண்டு ஃபால்ஸுக்கு நடுவில் ஒரு சின்ன குகை போன்ற மலை அமைப்பு இருக்குது. அதுக்குள்ளே ஒரு குருவி உட்காந்து பாட்டு படிச்சுட்டு இருந்துச்சாம். இப்போ அந்த பெரிய ஆரவாரமான அந்த தண்ணீரோ அந்த அருவியோ எந்த இறைச்சலோ அதை ஒன்றும் சேதப்படுத்தலை. ஏன் அப்படின்னா அது வந்து எங்கே உட்காந்துட்டு இருக்கு, அந்த பாறைக்குள்ளே அந்த மறைவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நாமளும் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாகிய நாம் அவருடைய காயத்தின் தழும்புகளுக்குள்ளே நம்மை மறைத்து கொள்ளும்போது நாமும் என்ன செய்ய முடியும், ஆனந்த களிப்புடன் பாட முடியும். நித்திய மகிழ்ச்சி நம்முடைய தலையின் மேலே இருக்கும். சந்தோஷம் மகிழ்ச்சி நம்ம அடைவோம். சஞ்சலம் தவிப்பும் நம்மை விட்டு ஓடி போகும் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களானால் இந்த உலகத்தின் பாரங்களும் உலகத்தின் கவலைகளும் சஞ்சலங்களும் நம்மை சேதப்படுத்த முடியாது, பாதிக்காது. அதுதான் அதனுடைய அர்த்தம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம காலின் கீழே போட்டு மிதிக்க பழகி கொள்ள வேண்டும். தலை மேலே தூக்கி வச்சுட்டு பாரம் எடுத்து கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதான் கர்த்தர் விரும்புகிறாரு. அதன்படி தான் அந்த வசனம் சொல்லப்பட்டு, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி திரும்பி அப்படின்னு என்னது, எல்லாவற்றையும் விட்டு திரும்பணும். நம்முடைய பாதைகளை விட்டு நாம் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். அதான் ஒரு பாடல், அருமையான ஒரு பாடல். நித்திய மகிழ்ச்சி தலைமேல் இருக்கும், சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம், இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால், சீயோன் பர்வதம் உன்னை சேர்த்திடுவார், சந்ததம் மகிழ்ச்சி அடைவாய். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. அநாதி தேவன் நம்ம அடைக்கலமாக இருக்கும்போது நாம் ஆனந்தத்தோடு அவருடைய தேவ பலத்தால் நம்ம அவருடைய சீயோன் பர்வதத்துக்குள் நுழைய முடியும். அங்கே சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும். சஞ்சலம் தவிப்பு அங்கே ஓடிப்போம். நித்திய மகிழ்ச்சி நம்முடைய தலைமையில் இருக்கும். வறண்ட வாழ்க்கை செழிப்படையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் ஒரு அருமையான பாடல், பழைய பாடல். இந்த பாடலின் வரிகள் போலவே நம்மையும் கர்த்தர் பாதுகாப்பார். அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களையும் ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்